நடிகர் சங்கத்தின் முன்னாள் தலைவரும் மறைந்த தேமுதிக தலைவருமான விஜயகாந்தின் 72வது பிறந்த தினத்தை ஒட்டி சென்னையில் உள்ள தென்னிந்திய நடிகர் சங்க அலுவலக வளாகத்தில் அவருக்கு மரியாதை செலுத்தப்பட்டது. விஜயகாந்தின் உருவப்படத்திற்கு சங்கத்தின் தலைவர் நாசர், பொதுச் செயலாளர் விஷால், துணைத் தலைவர்கள் பூச்சி எஸ். முருகன், கருணாஸ், செயற்குழு உறுப்பினர்கள் தளபதி தினேஷ், ஸ்ரீமன், விக்னேஷ், வாசுதேவன் உள்ளிட்டோர் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். பூந்தமல்லி அடுத்த வெள்ளவேடு கிராமத்தில் மறைந்த தேமுதிக தலைவரின் பிறந்த நாள் விழா கட்சியினரால் கொண்டாடப்பட்டது. விழாவில் நடிகர் MS Bhaskar சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு விஜயகாந்தின் திருவுருவ படத்தை திறந்து வைத்து அஞ்சலி செலுத்தினார். நடிகர் சங்கத்தில் உறுப்பினராவதற்கு விஜயகாந்தை அணுகிய போது தன்னிடம் பணம் இல்லை என்பதை அறிந்து விஜயகாந்த் தனது சொந்த செலவில் உறுப்பினர் அட்டையை கொடுத்தார் என்று நடிகர் MS Bhaskar நெகிழ்ச்சியுடன் கூறினார்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.